வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று ஒன்பதாம் திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தெற்காசியாவின் வலுவான பிராந்திய ஒத்துழைப்புக்குரிய தலைமைத்துவத்தை இந்தியா வகிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கோரிக்கை விடுத்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இந்த விடயத்தை பதிவிட்டுள்ளார். உலகளவிய பாதுகாப்பு முன்னேற்றங்களுக்கு மத்திய தெற்காசியாவின் வலுவான ஒத்துழைப்பு அவசியம் என நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். அண்மையில் இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளில் ஏற்பட்ட பொது அமைதியின்மை சில தீவிரவாத சக்திகள் ஆதரித்து ஊக்குவித்துள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தீவிரவாதத்தை எதிர்கொள்வதற்கும் அரசியல் வன்முறைகளை தடுப்பதற்கும் சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் கூட்டு அர்ப்பணிப்பு அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே வளர்ந்து வரும் நெருக்கடி நிலைகளை எதிர்கொள்வதற்கு கூட்டாக பதிலளிக்க வேண்டும் எனவும் அதற்கு பிராந்திய ஒத்திசைவு அத்தியாவசியம் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த செயல்பாடுகளுக்கு இந்தியாவின் தலைமைத்துவமானது பிராந்தியத்தின் நீண்டகால அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கு மையப்புள்ளியாக அமையும் என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இரத்மலானையில் இருந்து மட்டக்களப்பிற்கான உள்நாட்டு வானூர்தி சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சுக்களின் ஆலோசனை கூட்டத்தின் போது ஜனாதிபதி இந்த இணக்கத்தை வெளியிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதேவேளை பாலியடிவட்டை கிராமத்தில் உள்ள இராணுவ முகாமை அகற்ற வேண்டுமென்ற மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைக்கு அமைய பனிரெண்டு பேர் காணியை விடுவிக்கவும் இதன்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இது போதுமானது அல்ல என சுட்டிக்காட்டியதை அடுத்து முழு காணியையும் விடுவிப்பதற்கான ஆய்வினை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாகவும் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மட்டக்களப்பு வானூர்தி நிலைய வீதியை மண்முனை வடக்கு பிரதேச செயலகம் மற்றும் மாநகர சபைக்கு விடுவிப்பதற்கான அனுமதி வழங்கும் அறிவித்தலை மட்டக்களப்பு வான் படையினருக்கு வழங்குமாறும் ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்கள் மற்றும் குறுஞ்செய்தி செயலிகளில் காவல்துறை அறிவிப்பு என்ற தலைப்பில் பரவி வரும் செய்தி முற்றிலும் போலியானது என இலங்கை காவல்துறை தெளிவுபடுத்தியுள்ளது. குறிப்பிட்ட செய்தியில் உள்ள உள்ளடக்கங்கள் மற்றும் அறிவுறுத்தல்கள் காவல்துறையினரால் வெளியிடப்பட்டவை அல்ல, அவை பொதுமக்களை தவறாக வழிநடத்தக்கூடியவை என்பதால் அதனை உத்தியோகபூர்வ அறிவிப்பாக கருத வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
காவல்துறையின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இலங்கை காவல்துறையின் உத்தியோகபூர்வ இணையதளம், காவல்துறையின் ஊடக பிரிவின் ஊடக அறிக்கைகள், உறுதிப்படுத்தப்பட்ட காவல்துறையின் சமூக வலைதள பக்கங்கள் ஆகியவற்றில் மட்டுமே வெளியிடப்படும். அரசாங்க நிறுவனங்களின் பெயரில் வரும் செய்திகளை பகிரும் முன்னர் அதன் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்துமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். உறுதிப்படுத்தப்படாத அல்லது தவறான தகவல்களை பரப்புவது பொதுமக்களிடையே தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்துவதோடு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும். நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கை பேண காவல்துறை முழுமையாக அர்ப்பணிப்புடன் உள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துல்லியமான மற்றும் உடனுக்குடனான தகவல்களுக்கு காவல்துறையின் உத்தியோகபூர்வ தொடர்பாடல் வழிகளை மட்டுமே பின்பற்றுமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மதுபான போத்தல் ஒன்றை இரண்டாயிரம் ரூபாவுக்கு வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். சட்டவிரோத மதுபான உற்பத்தி மற்றும் அதன் விற்பனைகளை சுட்டிக்காட்டி அவர் இதனை கூறினார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மதுபானங்களின் விலை குறைப்பு தொடர்பில் இதற்கு முன்னரும் சாமர சம்பத் பல்வேறு தடவைகள் வலியுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சில விடயங்களை மேல் மாவட்ட உறுப்பினர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் என ஜீவன் தொண்டமான் வலியுறுத்தினார். தம்மை விமர்சிப்பதால் எந்த நல்ல விடயங்களும் மலையக மக்களுக்கு நடக்கப் போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். தனிப்பட்ட தனது வாழ்க்கை தொடர்பில் பேசுவதை நிறுத்திக் கொள்ளுமாறு அவர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். மலையகத்தில் சபைகளை கைப்பற்றும் போதும் எந்த இடத்திலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தேசிய மக்கள் சக்தியை கைவிடவில்லை என ஜீவன் சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தி மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையால் தாம் ஆதரவு வழங்கியதாகவும் அவர் கூறினார். எனவே அவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் சில உறுப்பினர்களை செயல்படுமாறு அவர் கேட்டுக்கொண்டார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சினால் நடைமுறைப்படுத்தப்படும் விசேட திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் நாடு முழுவதிலும் உள்ள நாற்பத்தி நாலு லட்சம் மாணவர்களுக்கு இலவச பாடசாலை சீருடைகள் வழங்கப்பட உள்ளன. அரசாங்க பாடசாலைகள் மற்றும் அரச உதவி பெறும் பாடசாலைகளின் மாணவர்கள், அத்துடன் அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட பிரிவினாக்களில் கல்வி பயிலும் மாணவ பிக்குகள் மற்றும் ஏனைய மாணவர்கள் அனைவருக்கும் இந்த சீருடைகள் வழங்கப்படும். சீன மக்கள் குடியரசினால் வழங்கப்பட்ட குறித்த சீருடை துணிகள் தற்பொழுது துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாகவும் இந்த நன்கொடையை உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் விழா கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரின் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதிமூன்றாம் திகதி நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஜனவரி பத்தொன்பதாம் திகதி முதல் சீருடை துணிகளை பிரதேச கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பும் பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. புதிய கல்வி ஆண்டு தொடங்குவதற்கு முன்பாகவே மாணவர்கள் சீருடைகளை பெற்றுக்கொள்வதை உறுதி செய்ய கல்வி அமைச்சு சகல நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளது.
கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக கொண்டு வரப்படவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையில் இதுவரையில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சுமார் ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பல உறுப்பினர்கள் இதில் கையொப்பமிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த கையொப்பமிடும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகின. இந்த பிரேரணையை இன்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் கல்வி சீர்திருத்தங்கள் காரணமாக பிள்ளைகளின் கல்வியில் பாரிய பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறி இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்படுகிறது. தற்போதைய கல்வி பாடத்திட்ட மாற்றங்கள் மற்றும் நிர்வாக குறைபாடுகளை சுட்டிக்காட்டியே எதிர்க்கட்சியினர் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளனர். எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் கணிசமான மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெறும் பட்சத்தில் சகல பிரதேச செயலாளர்களும் அரச உத்தியோகத்தர்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன என மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி அமைப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், வங்களா விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட தாளமுக்கம் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை தொடர்ச்சியாக காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்துக்குரிய தீவக கடல் போக்குவரத்துகளும் இன்றிலிருந்து மறு அறிவித்தல் வரை நிறுத்தப்பட்டுள்ளது எனவும் மீனவர்கள் கடற்தொழிலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கையின் பிரகாரம் யாழ் மாவட்டத்திற்கு ஒன்பதாம் திகதி மற்றும் பத்தாம் திகதிகளில் கூடுதலான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் தேசிய நலன்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக கூறி ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கிய பிரிவுகள் உட்பட அறுபத்தி ஆறு சர்வதேச அமைப்புகளிடமிருந்து அமெரிக்கா உடனடியாக வெளியேறுவதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ட்ரம்பினால் வெளியிடப்பட்ட உத்தியோகபூர்வ அறிவிப்பின்படி அமெரிக்கா பின்வரும் அமைப்புகளிலிருந்து விலகுகிறது. முதலாவது ஐநா சார்ந்த அமைப்புகள், ஐக்கிய நாடுகள் பெண்கள் அமைப்பு, ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் உள்ளிட்ட முப்பத்தி ஒரு ஐநா அமைப்புகள். இரண்டாவது ஏனைய சர்வதேச அமைப்புகள், சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி, கொழும்பு திட்டம் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து ஐநா அல்லாத அமைப்புகள் அமெரிக்க வரி செலுத்துவோரின் பணம் வீணடிக்கப்படுவதாகவும் இந்த அமைப்புகளின் செயல்பாடுகள் அமெரிக்கா முதலில் என்ற கொள்கைக்கும் தேசிய நலனுக்கும் முரணாக இருப்பதாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக சர்வதேச நிதியுதவிகள் அமெரிக்காவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக அமைவதை அனுமதிக்க முடியாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த முடிவினால் சர்வதேச அளவிலான சுகாதாரம், கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்த திட்டங்களுக்கு அமெரிக்கா வழங்கி வந்த பெருமளவிலான நிதியுதவி நிறுத்தப்படும் சூழல் உருவாகியுள்ளது. குறிப்பாக இலங்கையை தலைமையகமாக கொண்டு செயல்படும் கொழும்பு திட்டம் போன்ற அமைப்புகளில் அமெரிக்காவின் விலகல் ஆசியா பிராந்தியத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெனிசுவேலாவின் புதிய எண்ணெய் ஒப்பந்தங்கள் மூலம் கிடைக்கும் வருமானம் முழுவதிலும் அமெரிக்கா தயாரிப்புகளை கொள்வனவு செய்வதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். வெனிசுவேலாவின் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டின் கீழ் அமெரிக்கா படைகளால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதை தொடர்ந்து அந்த நாட்டின் அரசியல் மற்றும் பொருளாதார போக்கில் பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன. ட்ரம்ப் தனது சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி புதிய பொருளாதார உறவின் கீழ் வெனிசுவேலா பின்வரும் அமெரிக்கா தயாரிப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் என தெரிவித்துள்ளார். அவை முறையே முதலாவதாக அமெரிக்கா விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்வனவு செய்யப்படும் உணவுப் பொருட்கள், இரண்டாவதாக அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட உயர்தர மருந்துகள் மற்றும் நவீன மருத்துவ கருவிகள், மூன்றாவதாக வெனிசுவேலா தனது பிரதான வர்த்தக கூட்டாளியாக அமெரிக்காவை அங்கீகரித்துள்ளது. மேலும் வெனிசுவேலாவின் இடைக்கால ஜனாதிபதியாக டெல்சி பதவியேற்றுள்ள நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் அந்த நாட்டுடன் நெருக்கமாக பணியாற்றி வருகிறது. வெனிசுவேலா எண்ணெய் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டுமாயின் சீனா, ரஷ்யா மற்றும் கியூபா ஆகிய நாடுகளான பொருளாதார உறவுகளை துண்டிக்க வேண்டும் என ட்ரம்ப் ஏற்கனவே நிபந்தனை விதித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாகவே அமெரிக்கா தயாரிப்புகளை மட்டுமே வாங்கும் இந்த புத்திசாலித்தனமான முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். வெள்ளை மாளிகையின் ஊடக பேச்சாளர் கரோலின் லீவிட் இது குறித்து கூறுகையில், வெனிசுவேலாவின் இடைக்கால அதிகாரிகளுடன் நாம் மிகவும் நெருக்கமாக செயல்படுகிறோம். அவர்களின் முக்கிய முடிவுகள் அமெரிக்காவின் வழிகாட்டலின் கீழேயே அமையும் என தெரிவித்துள்ளார். விஜயின் மாஸ்டர் மற்றும் லியோ திரைப்படங்கள் இன்று முதல் மறு வெளியீட்டிற்கு வரவுள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நடிகர் விஜயின் ஜனநாயக திரைப்படத்தின் வெளியீடு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் மாஸ்டர் மற்றும் லியோ திரைப்படங்களை இன்று முதல் மறு வெளியீடு செய்ய இருப்பதாக தயாரிப்பு நிறுவனமான செவன் கிரீன் ஸ்டூடியோஸ் அறிவித்துள்ளனர். ஜனநாயக படத்தின் தணிக்கை சான்றிதழ் விவகாரம் தொடர்பான படத்தின் வெளியீடு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் விஜயின் மாஸ்டர் மற்றும் லியோ படங்கள் மறு வெளியீட்டுக்கு வரவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விஜய், லோகேஷ் கனகராஜ், அனிருத் கூட்டணியில் உருவான இந்த இரு திரைப்படங்களின் டிக்கெட் விற்பனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.